நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் இயற்றிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு 34. இன்னைக்கு இருக்கிற தலைப்பு நிலையாமை. இதற்கு சுவாமிகள் எடுத்திருக்கிற குறள் நில்லாதவற்றை நிலையென எண்ணி உணரும் புல்லறிவாண்மை கடை அப்படிங்கிறது. இதுக்கு அர்த்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிலையில்லாத பொருள்களை எல்லாம் நிலை உள்ளது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம வாழ்ந்தோம்னா அப்படி இருக்கிற அறிவு கீழ்த்தனமான அறிவு, தாழ்ந்த அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சுவாமிகள் எடுத்திருக்கிற செய்யுள் எப்படின்னா, ஆக்கையும் 1008 அண்டங்களும் நிலையா தூக்கி அழிந்தான் சூரன் சோமேசா நோக்கியிடில் நில்லாதவற்றை நிலையின எண்ணி உணரும் புல்லறிவு ஆண்மை கடை அப்படிங்கிறது. நிலையாமை ஆவது தோற்றமுடையன யாவும் நிலையுதல் இலவான் தன்மை. நிலையில்லாதது, எந்த பொருள் நிலைத்த பொருள், எந்த பொருள் நிலையாத பொருள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு உணர்ந்துக்கிறது ரொம்ப முக்கியம். சொல்கிறாரு, ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா நிலையுதல் இலவாகிய பொருள்களை நிலையுதல் உடையவை அப்படின்னு கருதுகின்ற புல்லிய அறிவினை உடையராதல் இழிவு. சூரபன்மன் தன் உடம்பையும் தன் அரசாட்சிக்கு உரித்தாக ஆணை செலுத்திய 1008 அண்டங்களும் நிலையுடையனவென கருதி அழித்தொழிந்தான் ஆகலான் அப்படின்னு சொல்றார். செல்வம் நிலையாமை, யாக்கை நிலையாமை, இளமை நிலையாமை என நிலையாமை பகுக்கப்படும். நிலையாமைகளை நன்கு உணர்ந்தாலன்றி நிலையுடைய பொருள்களுடைய இதை பற்றி நமக்கு அறிவு விளங்காது. நிலையாமையை அறிந்து பொருளில் பற்று விட வேண்டும் அப்படிங்கிறது தான் கருத்து. எந்த பொருள் நிலையில்லாத பொருள் அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சு அதிலிருந்து நம்ம பற்ற விலக்கிக்கரணும் அப்படிங்கிறது தான் சொல்ல வர்ற பொருள். இளமைக்கும் பிராயம் 30 என்றும் உடம்புக்கு பிராயம் 100 என்றும் ஒரு காலவரை அறை இருக்கிறது போல செல்வம் இவ்வளவு காலத்துக்கு தான் உளதாம் அப்படிங்கிற நியமம் செய்ய இயலாது. இதை நீரில் குமளி இளமை நிறைசெல்வம் நீரில் சுருட்டும் நெடுந்திரைகள் நீரில் எழுத்தாகும் யாக்கை நமரங்கால் என்னை வழுத்தாத தெம்பிரான் மன்றே அப்படின்னு குமரகுரு சுவாமிகள் நமக்கு சொல்லியிருக்கார். மாயையின் வலியோனாக மால் முதலோரை வென்ற 1008 அண்டம் அரசு செய்துகம் 108 காயம தளிவின்றாகி கடவுளர் கலக்கன் செய்ய தீயசூர் முதலை செற்ற குமரன்றால் சென்னி சேர்ப்போம் அப்படின்னு கந்தபுராணத்தில் சொல்லியிருக்கு. இங்கே புல்லறிவு ஆண்மை அப்படின்னு சொல்லப்படுறது அற்ப அறிவை ஆளும் தன்மை. பொய்த்தன்மைதாய மாய போர்வையை மெய்யென்றென்னும் வித்தகத்தாய வாழ்வு வேண்டி நான் விரும்பிலேன் அப்படின்னு ஆரூர்ல பாடியிருக்கிற சுந்தரர் தேவாரத்தில் சொல்லியிருக்கார். இதில் தெளிவாக என்ன சொல்கிறாருன்னா, நிலையற்ற பொருள்களை நிலையானவை அப்படின்னு கருதுகின்ற புல்லிய அறிவினை உடையராதல் இழிவாகும். இதற்கு எடுத்துக்காட்டு சூரபன்மன் தன்னோட உடம்பையும் தன் அரசாட்சிக்குரிய 1008 அண்டங்களையும் நிலையுடையன அப்படின்னு கருதினால அழிந்து ஒளிந்தான் என்பது புரியுது. தொல்காப்பியம் கூறு 7 புறத்திணைகளில் காஞ்சி என்பதுங்கிறது ஒரு திணை. இது நிலையாமை கூறி வீடு பேற்றிற்கு வாயிலாக இருக்கு. ஏனைய திணைகள் யாவையும் காஞ்சி திணைக்கு வாயிலாக உள்ளன அப்படின்னு பண்டை தமிழர் சான்றோர் கொள்றது வழக்கமாக இருக்கு. மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். ஆக்கையும் 1008 அண்டங்களையும் நிலையா தூக்கி அழிந்தான் சூரன் சோமேசா நோக்கியிடல் நில்லாதவற்றை நிலையின என்று உணரும் புல்லறி வாண்மை கடை. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் இன்னொரு தலைப்பில் சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.